வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 சூரியனுக்கு பூஜை பண்ணலாங்க. சூரியன் வந்து ஜாதகத்தில் மறைஞ்சிருந்தாலோ, இல்லை கெட்டு போனாலோ, இல்லை நல்ல இடத்துல இல்லைன்னாலோ, இல்லை ராகுவோட கேதுவோட சேர்ந்துருந்தாலோ நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணி சாமி கும்பிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்குங்க. நான் வந்து சாமி கும்பிட்டு எனக்கு நடந்தது தாங்க நான் இப்போ வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்கணும், இனிமேல் பண்ணுற சப்ஸ்கிரைபரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. நீங்கள் இதை நல்லா இது மாதிரி செஞ்சு சாமி கும்பிடுங்க, நீங்கள் நினச்சது நடக்குங்க, அதில் சந்தேகமே கிடையாது. சூரியனுக்கு வந்து கோதுமையில் வந்து பிரசாதம் வைங்க, சப்பாத்தி பண்ணி வைக்கலாம். கோதுமை ரவையில் வந்து அல்வாவோ வந்து உப்புமாவோ எது வேணுமோ நீங்கள் கோதுமையில் செஞ்சு வைக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வெள்ளை இருக்குது பாருங்கள், இந்த வெள்ளை இருக்குது இலையை வந்து பூ வைக்கலாம் சாமிக்கு. இந்த பூவை, வெள்ளை இருக்குது பூவு, இந்த இலையை வந்து கோதுமை கொஞ்சம் எடுத்துக்கணுங்க. கோதுமை கொஞ்சம் தட்டில் எடுத்துக்கோங்க. இதை போட்டுட்டு கோதுமை நல்லா பரப்பிட்டு இந்த இலையை ஒரு இலை வச்ச ஒரு விளக்கு தாங்க ஏற்றணும். இந்த ஒரு இலையை இப்படி வச்சுட்டு நீங்கள் ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு தாங்க வைக்கணும். இதில் வச்சுட்டு இதுக்கு ஒரு பூ வச்சுருங்க. சிகப்பு பூ வச்சா ரொம்ப விசேஷங்க. தாமரை பூ வைக்கலாம், ரோஸ் வைக்கலாம், அரளிப்பூ வைக்கலாம். இதேமாரி நீங்கள் வந்து 11 வாரம் நீங்கள் வீட்டிலே செய்கிறதுனால செய்யுங்க, இல்லை கோயிலில் போய் 6 to 7 நீங்கள் சூரியனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு போய் விளக்கு போட்டு அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். நினச்சது நடத்தி கொடுப்பாரு. கவர்மெண்ட் வேலை உடனே கிடைக்குங்க. அப்புறம் கோதுமை வந்து ஊனமுற்றவங்களுக்கு வந்து கோதுமை தானம் கொடுக்கணுங்க. 1 கிலோ 2 கிலோ உங்களுக்கு எத்தனை கிலோ முடியுமோ அத்தனை கிலோ அவங்க யார் வந்து பரிகாரம் பண்ணுறீங்களோ அவங்க கையால் வந்து அவங்களுக்கு கொடுக்கணுங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். இதேமாரி நீங்களும் பூஜை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.